Mummy.
Hi மக்களே, வணக்கம். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த Family round ஆரம்பிச்சாச்சுங்க. நேத்திக்கு சாண்ட்ரா சாண்ட்ராவோட ரெண்டு குழந்தைங்க பிரஜன் சாண்ட்ராவை பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ வீடு பயங்கர கலகலப்பாக மாறி இருந்துச்சு. சாண்ட்ரா அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டாங்க, இப்போ நல்லா இருக்காங்க. ஓகே, அடுத்தது இன்றைக்கி காலையிலேயே கனி வெள் கனியை பார்க்குறதுக்காக கனியோட ரெண்டு பொண்ணும் அவங்களோட சிஸ்டரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி கனிக்கு கொடுத்த டாஸ்க் வந்து இந்த பிஸ்கெட்டு பிஸ்கெட்டை வச்சுட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிற டாஸ்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. கையில் படாமல் சாப்பிட்ணும், நெத்தியில் வச்சுட்டு கையில் படாமல் சாப்பிட்ணும். அதை பண்ணுறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. முடிச்சுட்டு வந்து தான் குழந்தைங்கள பார்த்தாங்க. ரொம்பவே ரொம்ப எமோஷ்னலான டைம் இது. அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் பார்த்து அவங்க அழுதது, ஹவுஸ்மேட்டோட கண்ணுலேயும் தண்ணீர் வந்துருச்சுங்க. ஸோ ரொம்ப எமோஷ்னலான டைம் அது. பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு
என்ஜாய் பண்ணிட்டு அந்த டைமில் அப்போ தான் விஜி உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. விஜி வந்து ஸ்டோர் ரூம் வழியாக உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. யாருமே சிஸ்டர்ஸ் யாருமே வரலையா, ஹஸ்பண்ட் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ விஜயை பார்த்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. விஜய் ஏற்கனவே சீசன் டூவில் வந்து இந்த கண்டஸ்டன்ட் அவங்க. ஸோ அவங்க வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அவங்களும் வந்திருந்தது ஒரு கனிக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி கனியோட ஃபேமிலி உள்ளே வந்திருந்தாங்க. இன்றைக்கி மொத்தம் மூணு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்தது வந்து கனியோட ஃபேமிலி தான். ஸோ இது வந்து கனியோட ஃபேமிலி. அடுத்து நம்ம அடுத்த ஃபேமிலியை பார்ப்போம். பாய்.